Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
விளையாட்டில் கவனம் செலுத்துவதால் ஒழுக்கம் வளரும் என்று இந்திய கிரிக்கெட் முன்னாள் வீரர் லட்சுமிபதி பாலாஜி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் மருத்துவமனை சார்பில் ஓசூர் தொழில் நிறுவனங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. முப்பத்தாறு அணிகள் பங்கேற்ற இந்த கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் லட்சுமிபதி பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். போட்டியில் முதல் பரிசை வென்ற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நிறுவனத்திற்கும், இரண்டாவது பரிசை வென்ற நெரோலாக் நிறுவனத்திற்கும், மூன்றாவது பரிசுகளை வென்ற குளோபல் கால்சியம் நிறுவனத்திற்கும் பரிசுகளை வழங்கி லட்சுமிபதி பாலாஜி பாராட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தவிர்க்க வேண்டிய பல விஷயங்கள் வெளியே நடப்பதாகவும் அதிலிருந்து விலகி விளையாட்டுதான் ஒழுக்கத்தை வளர்ப்பதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கிரிக்கெட் ஓய்விற்கு பிறகு வர்ணனை செய்து வருவதாகவும் கடைசி வரை யாருக்கும் ஓய்வென்பது இல்லை என்றும் தெரிவித்தார்.
தொழிலாளிகள் விளையாடுறது வந்து அவங்களோட எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏழு நாள் ஆறு நாள் ஒர்க் பண்றாங்க. பட் இங்க வந்து அதே வேர்வையை சேர்ந்து இதே மாதிரி இடத்துல ஒரு ஸ்போர்ட்டோட இணையறாங்க. ஸோ அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல என்னோட பங்களிப்பு இங்க இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை அளிக்கிறது. இந்த மாதிரியான விஷயத்த வெளியே எடுத்துட்டு வர்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எல்லா ஊர்லயும் இது நடக்கணும், எல்லா ஊர்லயும் இவங்க இனிஷியேட்டிவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய அந்த நம்ம அதர் சைட் ஆஃப் the திங்ஸ்லாம் நிறைய நடக்குது. ஆஹ் தவிர்க்கக்கூடிய விஷயம் அது வந்து இது மாதிரி நல்ல விஷயம் பண்றதால நிறைய ஒழுக்கங்கள் வரலாம், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் டைவர்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.